ஸ்ரீகுருப்யோ நம. அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். தர்மசாஸ்திரத்திலிருந்து தர்மசாஸ்திரத்தை நாம் எப்படி பார்க்கணும், தர்மசாஸ்திரத்தில் உள்ள விஷயங்களை எப்படி நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத அடிப்படையாக பார்த்துன்னு வரோம். அனைத்து வித்தைகள்லேயும் என்ட்ரன்ஸ்னு இருக்கிற மாதிரி தர்மசாஸ்திரத்திற்கு கிடையாது. கல்பசூத்திரத்திற்கு பரிபாஷா சூத்திரம்னு ரிஷிகள் பண்ணியிருக்கா. வேதத்திற்கும் பரிபாஷை இருக்கு. எல்லா சாஸ்திரங்களுக்குமே பரிபாஷை இருக்கு. தர்மசாஸ்திரத்துக்கு பரிபாஷான்னு தனியா கிடையாது. அந்த தர்மசாஸ்திரத்துக்கு உள்ளேயே தான் அந்தந்த இடத்துல இந்த விஷயங்களை நமக்கு காண்பிச்சிருக்கா. அதை நன்றாக நாம தெரிஞ்சுக்கணும். இதற்குன்னே பழைய நாள்ல கிராமங்கள் உண்டு. தர்மசாஸ்திரம் சொல்பவனுக்கு என்ன பொறுப்புன்னா, அவன் சொல்வது சரியாக இருந்தால் அவனுக்கு கேட்டவனுக்கு புண்ணியம் இருக்கு, சொல்றவனுக்கும் புண்ணியம் வருது. இப்போ உலகத்துல யாரோ ஒருவன் ஏதோ ஒரு சட்டம் விஷயமாக கேட்கிறான். அவனுக்கு நான் அவன் சொல்றான்னா, இவன் இவன் நேரடியாக சொன்னதுனாலேயோ மறைமு சரியா சொன்னாலோ தவறா சொன்னாலோ இவனுக்கு புண்ணியமோ பாபமோ ஒன்றும் இல்லை சொல்றவனுக்கு உலகத்துல. ஆனால் தர்மசாஸ்திரத்துல எப்படின்னா, ஒரு விஷயத்தை சரியானபடி சொன்னால் சொல்றவனுக்கும் புண்ணியம் உண்டு. சரியானபடி சொல்லல, தவறான ஒரு வழியை சொல்றான் அப்படின்னா அவனுக்கு பாபம் சம்பவிக்கிறது. அவ்ரதானாம் அமந்திராணாம் ஜாதி மாத்திரோபஜீவினாம் சஹசிரச சமேதானாம் பரிஷத்துவம் ந வித்யதே. ஒன்னும் எந்த விஷயத்திலையும் ஒரு கட்டுப்பாடு இல்லை. வேதம் தர்மசாஸ்திரங்கள் புராணங்கள் என்ன சொல்றது அப்படிங்கிற முழுமையான ஞானம் இல்லை. படிச்சவன் அப்படின்னு மாத்திரம் சொல்லிக்கிறான் அப்படின்னா அவனிடத்துல தர்மத்தை கேட்கப்படாது. தர்மம் சொல்றவனுக்கு பொறுப்பு ஜாஸ்தி. எத்வதந்தி தமோமூடாக மூர்க்காக தர்மமதத்விதா தத்பாபம் சததா பூத்வா தத்வத்ரு நதிகச்சதி. யார் இதையெல்லாம் தெரிஞ்சிக்காமல் நானும் தர்மம் தெரிஞ்சவன்னு சொல்றானோ அல்லது தர்மசாஸ்திரத்துல உள்ள விஷயங்களை சொல்றானோ, அதை கேட்பவனுக்கு அவன் பண்றக்கூடிய காரியம் தப்பா போறது, சொல்றவனுக்கு பாபம் நூறு மடங்கு ஜாஸ்தியா கிடைக்கிறது. அஜ்ஞாத்வா தர்மசாஸ்திராணி பிராயஷ்சித்தம் ததாதி யஹ பிராயஷ்சித்தி பவேத் பூதஹ கில்பிஷம் பரிஷத் விரஜேத். அதாவது யார் தர்மசாஸ்திரத்தை தெரிஞ்சுக்காமல் அவனுக்கு புரிஞ்ச பாஷையில கொஞ்சம் கொஞ்சம் படிச்சு தெரிஞ்சுண்டு தனக்கு தெரிஞ்சின்ற விஷயத்தை முழுமையாக தெரிஞ்சின்ற மாதிரி காட்டிக்கொண்டு யார் சொல்றானோ அவனுக்கு நரக்கம் கிடைக்கிறது உன்னும், அவன் தண்டிக்கப்பட வேண்டியவன் அப்படின்னு மகரிஷிகள் சொல்லியிருக்கார். அந்த அளவுக்கு பொறுப்பு இருக்கு. அதாவது உலகத்துல நமக்கு ஏதாவது கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போனால் உடனே அனைவருமே டாக்டரா மாறிடுவா. ஏன் ஒரு மாதிரி இருக்கேன்பா, லேசா தலைவலிக்கிறது அப்படின்னா உடனே அவர்கள் மருந்து சொல்ல ஆரம்பிச்சிடுவா. நமக்கு டாக்டர் படிச்ச மாதிரி மருந்து சொல்லுவா. இது எல்லா விஷயங்கள்லயுமே உண்டு. லௌகிகமா நமக்கு அந்த அளவுக்கு ஞானம் போராது அப்படின்னு அவ புரிஞ்சுண்டு நமக்கு சொல்லுவா. உடம்பு சரியில்லைன்னா உடனே அனைவரும் டாக்டராக மாறிடுவா. நாம் ஏதோ உலகத்துல உள்ள வழக்கங்கள், ஏதோ அரசியல் ஏதாவது பேச ஆரம்பிச்சா உடனே இவர்கள் சட்டம் படிச்ச மாதிரி நம்மகிட்ட இந்த அரசியல் விஷயங்கள் எல்லாம் சொல்லுவா. இது உலக வழக்கம். அது மாதிரி தர்மசாஸ்திரத்தை சொல்லப்படாது, சொல்ல முடியாது. தர்மசாஸ்திரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு கால அவகாசம் நிறைய எடுத்துட்டு தெரிஞ்சுக்கணும். பொழுதுபோக்கா தர்மசாஸ்திரம் பேசுறதுங்கிறது கூடாது. நாபிருஷ்ட கசிச்சித் ப்ரூயாத்து, கேட்காமல் எந்த ஒரு தர்மசாஸ்திரத்தையும் யாருக்கும் சொல்லக்கூடாது. சரியான பிரமாணத்தோடு சொல்லணும், ஆதாரத்தோடு எந்த விஷயத்தையும் சொல்லணும். ஒரு விஷயம் ஆதாரம் இருக்கு, ஆனால் அந்த முறையில செய்யப்படல அப்படின்னா அதை திருத்தணும். ஆதாரமே இல்லை, பிரமாணமே இல்லை ஒரு விஷயம் செய்யப்படுறது அப்படின்னா உடனே அந்த விஷயத்தை நிறுத்தப்படாது. இதற்கு எங்க பிரமாணங்கள் இருக்குன்னு தேடணும், தேடி பார்த்து கண்டுபிடிக்கணும். இப்படி நடக்கிறது, இதற்கு எங்க பிரமாணம் இருக்குன்னு தேடணும். இல்ல அப்படின்னா அப்ப அதை திருத்தணும், மாத்த முயற்சி பண்ணணும். சொல்ல வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருவருக்கும் இருக்கு. தர்மசாஸ்திரம் தெரிந்தவர்களுக்கு சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கு. ஒரு தப்பு நடக்கிறது, ஒரு அதர்மம் நடக்கிறதுன்னா, இப்ப நீ பண்றது தப்பு, இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டால் அவன் மாத்தி பண்ணினாலும் இவனுக்கு பங்கு இல்லை, இவனுக்கு தப்பு வராது, பாபம் வராது. தெரிந்தும் சொல்லாமல் இருந்தால் தப்பு, பாபம் உண்டு. தெரிந்தால் கட்டாயம் சொல்லணும். தவறு நடக்கிற இடத்துல சொல்லணும், கெட்ட பேர் வரும், திட்டுவா, அனைத்தும் வாங்கிக்கணும். வாங்கி கொண்டு இதை சொல்லணும். சொல்வதால நம்ம யாரு கேலி பண்றானோ, நம்மளை யாரு கிண்டல் பண்றானோ, நம்மை பார்த்து யார் சிரிக்கிறானோ, நம்மை பார்த்து யார் குறைவாக பேசுறானோ, நாம் சொல்வதை யார் கேட்கலையோ அவனுக்கு நம்மிடத்துல உள்ள பாபம் பூரா போயிடுறது அப்படின்னு தர்மசாஸ்திரம் சொல்றது. ஆகையினால அவன் சிரிக்கிறான், கிண்டல் பண்றாங்கிறதுனால நாம் எந்த விஷயத்திலையும் மா மாறவே கூடாது. அப்படியெல்லாம் பார்க்க போகதான் சிக போயிடுத்து, யஜ்ஞோபவீதம் போயிடுத்து. சிக வச்சிருந்தால் உலகத்தில் அனைவரும் பார்த்து சிரிக்கிறா அப்படின்னு சிகையை விட்டோம். யஜ்ஞோபவீதம் போட்டுண்டால் அனைவரும் பார்த்து சிரிக்கிறான்னு யஜ்ஞோபவீதத்தை விட்டோம். அப்படி விட்டு விட்டு நம் குழந்தைகள், பணம், ஆயுசு அனைத்தையுமே விட்டுட்டோம். அப்படி போயிட்டது. விடக்கூடாது, சிரிக்கட்டுமே. ஒருவன் நம்மை பார்த்து சிரித்தால், ஒருவன் நம்மை பார்த்து கிண்டல் பண்ணினால் நம்ம இடத்துல உள்ள பாப்பத்தை பூரா அவன் வாங்கினுட்டான். அப்படிதான் இருந்தா பழைய நாள்ல அப்படிதான் இருந்திருக்கான். ஆகையினால இவன் சிரிக்கிறானா, இவன் பார்ப்பானா, இவன் நம்மை எப்படி பார்ப்பான், இவர்கள் நம்மை எப்படி பார்ப்பார்கள்ங்கிறதுக்காக உலகத்திற்காக நம்முடைய வேஷத்தை மாத்திக்க வேண்டிய அவசியம் இல்லை, மாத்திக்க கூடாது. இந்த நாள்ல அதெல்லாம் ஒரு ஃபேஷனாகவே வந்துட்டது. ஆனால் சிகை வச்சுக்கிறது அது ஒரு ஃபேஷனா போயிடுத்து. இப்போ இந்த கல்யாண விஷயத்துல எல்லாருமே சொல்றா, சிகை வச்சிருந்த பையன் வேண்டான்னு பொண்ணு சொல்றா அப்படின்னு சொல்லுவா. அது பொய்ன்னு நான் சொல்ற வழக்கம். பொண்ணு அப்படி சொல்ல மாட்டா. ஏன்னா உலகத்துல பல பேர் சிகை வச்சுட்டு இருக்காரு, எத்தனையோ பேர்களை பார்க்கிறோம். நடிகர்களும் சிகை வச்சிருந்த நடிகர்கள் இருக்கா, கடையில போய் பார்த்தால் சிகை வச்சிருந்த முதலாளிகள் இருக்கா, உத்தியோகம் பார்க்கிறவர்கள் எத்தனையோ பேர் சிகை வச்சிருந்தவ இருக்கா. அதனால அந்த பொண்ணுக்கு சிகை வச்சிருந்தவர்களை பார்க்கறதுல புதுசு இல்லை, அது தப்பான ஒரு தகவல். அப்படி சொல்ல மாட்டா. அப்படி சொன்னால் உலகம் தெரியலன்னு அர்த்தம். அதனால உலகம் பார்க்கிறதுங்கிறதுக்காக நாம் நம்முடைய வழக்கத்தை மாத்திக்க கூடாது. இப்படியெல்லாம் இதெல்லாம் அடிப்படையாக நாம தெரிஞ்சுக்கணும். இந்த தஞ்சாவூர் பக்கத்துல பாபநாசம் என்கிற கிராமத்துல, பாபநாசம் என்கிற ஊருக்கு பக்கத்துல ஆண்டாநல்லூர் அப்படிங்கிற கிராமத்துல ஒரு மகாகணபதி சந்நிதி இருக்கு. அந்த மகாகணபதிக்கு விதாயக பிள்ளையார் அப்படின்னு பேர். தர்மசாஸ்திரத்துல என்ன சந்தேகம் வந்தாலும் ஒரு பேப்பர்ல எழுதி அந்த பிள்ளையாருடைய சந்நிதியில வச்சுட்டு வந்துருவா. மறுநாளைக்கு போய் பார்த்தால் அதற்கு பக்கத்தில் இன்னொரு பேப்பர் இருக்கும். அந்த பேப்பர் எடுத்து பார்த்தால் நம் கேள்விக்கு பதில் இருக்கும். அந்த பிள்ளையார் நாம் கேட்கக்கூடிய தர்மசாஸ்திர கேள்விக்கு பதில் சொல்றார் அப்படிங்கறதான் அந்த பிள்ளையாருக்கு உள்ள பெருமை அப்படின்னு மகாபெரியவா காண்பிச்சிருக்கா. விதாயகர் சந்நிதின்னு பேரு அந்த பிள்ளையாருடைய சந்நிதிக்கு. ரொம்ப பிராச்சீனமான கிராமம். அந்த கிராமத்தில் தர்மசாஸ்திரம் படித்தவர்கள் நிறைய பேர் இருந்திருக்கா. அவர்கள் நிறைய கிரந்தங்கள் புஸ்தகங்கள் எல்லாம் போட்டிருக்கா. அப்படி தர்மசாஸ்திரம் சொல்ற பிள்ளையார் சந்நிதி இருக்குன்னு அந்த ஊருக்கு பெருமை. அப்படி கிராமங்கள் நிறைய இருந்தது. அந்த கிராமங்கள்ல இருந்துதான் நம்முடைய தர்மசாஸ்திரங்கள் எல்லாம் எப்படி புரிஞ்சுக்கணும்னு புஸ்தகங்கள் மூலமாக போட்டு பிரச்சாரம் பண்ணினான். அது படிக்கிறதும் குறைஞ்சு போயிடுத்துன்னு தான் மகாபெரிவா ஸ்திரீகள் எல்லோரும் பொழுதுபோக்காவது தர்மசாஸ்திரங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு தமிழ்ல போட சொன்னார். இன்னைக்கு தமிழ்ல போட்டது ஸ்திரீகளுக்கு உபயோகப்படுறதோ இல்லையோ, பண்ணி வைக்கக்கூடிய வாத்தியார்களுக்கு இந்த நாள்ல ரொம்ப உபயோகப்படுறது தமிழ்ல போட்டது. அப்படி மகாபெரிவா தீர்க்கதரிசியாக அப்பவே பார்த்து தமிழ்ல போட சொன்னா. மகாபெரிவா சில தர்மசாஸ்திர விஷயங்களை நமக்கு அழகா சொல்லி கொடுத்திருக்கார். என்னங்கிறத அடுத்த உபன்யாசத்தில் பார்ப்போம்.